ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸ் கவனமாக இருங்க. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வேலையின் நிமித்தமான மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். வழக்குகளில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு வேலையாட்கள், குறிப்பாக பெண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதாரம் சம்பாத்தியம் இருக்குது, செலவினங்கள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் ஓரளவுக்கு தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதனால் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத முயற்சிகள், தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஏற்றம் உண்டு. மேனுஃபேக்சரிங் லைனில் ஏதாவது இருந்தீங்கனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முழுமையாக கவனம். திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது லாட்ரி வாங்கணும், ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சி பண்ணுங்க. ஒரு பக்கம் நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை. நம்முடைய பணம் அல்லது பொருள் முடங்கி கொள்ள வேண்டிய வாரமாக இது இருக்கும். அதனால் எல்லா விஷயத்திலையும் பொறுமையும் நிதானமாக இருங்க. பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் இந்த வாரம் நீங்கள் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைப்பீங்க. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரம் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் சுமார். சொந்த பிஸ்னஸ் ஏதாவது பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷகரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் குடும்பத்தில் சுபகாரியத்துக்காகவும் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள், சிவ தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.